கோவை மாவட்ட தென்னை சாகுபடி விவசாயிகள் மற்றும் கொப்பரை உற்பத்தி செய்யும் விவசாயிகளுக்கு வணக்கம்ங்க. வருகிற 24/7/2025லிருந்துங்க, அதாவது இனி வாரந்தோறும் வியாழக்கிழமைகள்லைங்க, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிற சூலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் தேங்காயும் கொப்பரையும் ஏலம் மூலியமாக கொள்முதல் செய்ய இருக்கிறாங்க. இந்த சூலூர் ஒழுங்குமுறை விற்பனை கூடம் எங்கே இருக்குதுன்னா, கோயம்புத்தூர்லேருந்து திருச்சி போகிற ரோட்லைங்க, கொங்கு மஹால் பக்கத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. அதாவது காங்கேயம்பாளையம் கிராமத்தில் செயல்பட்டு இருக்குதுங்க. மேலும் இங்கே விற்பனைக்கு கொண்டு விவசாயிகள் வந்துங்க, கண்டிப்பாக தேங்காயும் கொப்பரையும் கொண்டு போது உங்களுடைய வங்கி கணக்குடைய நகல், ஃபஸ்ட் பேஜ் இருக்கும்லங்க, அக்கௌண்ட் நம்பர் IFSC கோடோட நல்ல நகல் எடுத்து கொண்டு வந்துருங்க. ஆதார் கார்டு நகல் கொண்டு வந்துருங்க. அடுத்தபடியாக தேங்காயும் கொப்பரையும் தரம் பிரித்து கொண்டு வாங்க. நல்ல பருப்பு தனியாகவும், சுருக்கு பருப்பு தனியாகவும், அழுகல் பருப்பு தனியாகவும் கொண்டு வாங்க. கசங்கல் காய் தனியாகவும், பச்சைக்காய் தனியாகவும், மொட்டைக்காய் தனியாகவும் தரம் பிரித்து கொண்டு வாங்க. காலையில் 9:30 மணிக்குள்ளே விவசாயிகள் வந்துங்க தேங்காயும் கொப்பரையும் ஏலத்தில் கொண்டு வந்து வச்சிடணுங்க. அப்போ தான் வந்து லாட் நம்பர் போட்டு கொடுப்பாங்க. அடுத்தபடியாக வியாபாரிகள்ங்க 11 மணிலேருந்து 12 மணிக்குள்ள வந்து நீங்கள் ஏலம் குறிக்கலாமுங்க. நீங்கள் மரச்செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டலாங்க, இல்லை இரும்பு செக்கு வச்சு எண்ணெய் ஆட்டிட்டு இருக்கலாம். அவங்களுக்குலாம் வந்து இது ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதங்க. உங்கள் லோக்கல்லேயே வந்து நீங்கள் கொப்பரை பருப்பு வாங்குறதுக்கு, தேங்காய் வாங்குறதுக்கும் அருமையான சான்ஸுங்க, யூட்டிலைஸ் பண்ணிக்கங்க. மேலும் உங்களுக்கு வேறு ஏதாவது தகவல் வேணும் அப்படின்னா 98 94 68 78 27 அப்படிங்கிற இந்த தொடர்பு எண்ணிலைங்க அங்கே உள்ளே இருக்கிற சூப்பரண்டன்ட்டை நீங்கள் தொடர்பு கொண்டு மேலும் விளக்கங்களை தெரிஞ்சுக்கலாமுங்க. இந்த தகவலை எல்லாத்துக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.